அவர் முன்னாலே ஏற்கனவே விநாயகர் தீட்சை எடுத்திருக்கிறாரு. இன்னும் பல தீட்சைகள்லாம் எடுத்திருக்கிறாரு. அவருக்கு இந்த குட்டி சாத்தான் மேலே ஒரு ஈர்ப்பு, குட்டி சாத்தான் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஆசையில் என்கிட்ட கேட்டார். அதுக்கு சில நிபந்தனைகள்லாம் சொன்னேன். அதுக்கு அவர் ஏற்றுக்கிட்டார். அது ஏற்றுக்கிட்டதின் பேரில் நாங்கள் இன்றைக்கி ஐயா கிட்ட வச்சு கேட்டோம், அம்மாள்கிட்ட வச்சு கேட்டோம். தேங்காயில் வச்சு சுற்றி கேட்கும்போது அந்த பையனுக்கு உத்தரவு கொடுத்துச்சு, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துச்சு. சாத்தானும் நான் போய் இருக்கிறப்பா அப்படிங்கிறதுக்கான அறிகுறி உத்தரவு கொடுத்துச்சு. அதன் பேரில் இவர் கொடுத்துருக்குறோம். நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்காக கொடுத்துருக்குறோம். சில பேர் இந்த குட்டியை வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டு பணக்காரன் பணம் வச்சுருப்பேன், அதை போய் அள்ளிக்கிட்டு வா, எனக்கு புதையல் இருக்கிற இடத்துல காமி, அடுத்தவனை ஏமாற்றி பறிக்கணும், இந்த மாதிரி வேலைக்கு குட்டி பயன்படும்னு சொல்லி சும்மா நிறைய பேர் சொல்லியிருப்பா. சும்மா அதெல்லாம் ஒரு அவங்க சம்பாத்தியத்துக்காக சொல்கிற விஷயம். குட்டி வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும். அது வந்து நம்மளுடைய குலதெய்வமாக நினச்சி பாவிக்கணும். அதை வச்சு நாம் வேற ஏதாவது வேலை வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு தீராத கஷ்டத்தையும் நம்மளுக்கு நிறைய பீடை பிணிகளை கொடுத்து நம்ம குடும்பத்தில் கர்மாவை நிறைய போய் சேர்த்து விட்டுரும். எந்த தெய்வமாவது போயிட்டு எந்த தெய்வத்தை ஏவி விட்டு போய் ஒருத்தர் வீட்டில் இருக்கிற பணத்தை அள்ளிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அள்ளிட்டு வருமா? அது வந்து சும்மா ஒரு பொய்யான வார்த்தை. அந்த மாதிரி வார்த்தையால் சொல்லக்கூடாது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிட்டு போகிற. அதனால 396 குட்டியிலையும் பலவிதமான வேலைகளை செய்யக்கூடிய குட்டியெல்லாம் இருக்குது. அதில் ஒரு குட்டி மட்டும் ரகசியமாக உள்ள குட்டி, 397வது குட்டி. அது ரொம்ப ரகசியம் காக்கக்கூடிய குட்டி. அதனால அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். இந்த 396 வகையான குட்டி எல்லா வகையான வேலைகளையும் செய்து கொடுக்கும். நன்மைக்கு மட்டும்தான் சொல்கிறேன், தீமையான நிலைக்கு அதை கருதவே வேண்டாம், அந்த நிலைக்கே போக வேண்டாம். அதனால அவருக்கு நல்லது செய்யறதுக்கு மட்டும் இன்னைக்கு நான் கொடுத்துருக்கிறேன். நீ அவருடைய உபாசனையில் அவர் எப்படி இருக்கு, அப்படி அவர் என்ன தாக்கம் சொல்கிறாரு அப்படிங்கிறத வச்சுட்டேன். நீ அடுத்து நம்ம யோசிக்கணும். உத்தரவும் பேரில் தான் கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம கொடுக்குறதுக்கு முன்னால் கூட எனக்கு ஆலயத்திலேருந்து உத்தரவு கொடுத்துச்சு, நல்ல உத்தரவாக தான் கொடுத்துச்சு. மக்கள்லாம் உட்காந்துருக்கா, அவங்க முன்னிலையில் தான் கொடுத்துச்சு. அவங்க முன்னிலையில் தான் இந்த அரசனுக்கு தீட்சை கொடுத்துருக்குறேன். அதனால் வேறு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னோம்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆனால் நான் போடுற கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு தான் அந்த குட்டி நான் தருவேன். நீங்கள் இங்கே என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா அது நடக்காது. நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல்லாகவே எதை எதை கட்டுப்படுத்தணுமோ பூராத்தையும் கட்டுப்படுத்தி தான் கொடுப்பேன். நான் வேறு அளவு மாதிரிலாம் கிடையாது. எது சரியான நிலையாக ஏற்படும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சு மற்றவங்களுக்கு கொடுப்பேன். அதனால நல்ல நிலைக்கு உருவாக்கக்கூடியவங்க, நல்லது செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுக்கு நான் அந்த குட்டிகளை கொடுக்குறேன். இன்னும் பலவிதமான தேவதைகள் இருக்குது, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். மோகினி கொடுக்கலாம், அதாவது விஷ்ணு மோகினின்னு சொல்லக்கூடியது அது கொடுக்கலாம்.
காளி எடுத்துக்கலாம், வராகி எடுத்துக்கலாம், கருப்பர் எடுத்துக்கலாம், முனி எடுத்துக்கலாம், காட்டேரி எடுத்துக்கலாம். இப்போ வர்ற தை மாதம் அமாவாசை கூட அகோரக்காளி மயானத்தில் கொடுக்குறேன். ராத்திரி 12 மணிக்கு மயானத்தில் வச்சே கொடுக்குறேன். அதனால தான் சொல்லியிருந்தேன் எல்லாருக்கும், இதில் உடல் பலமும் மன தைரியமும் உள்ளவங்க மட்டும் எனக்கு லைனில் வாங்க, மற்றவங்க வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா தைரியம் இருந்தால் தான் மயானத்தில் உட்கார முடியும். மயானத்துலனா எரிஞ்ச சாம்பலில் உட்கார வச்சு இன்னும் அதி ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியத்தை அப்போதைக்கு தான் அந்த சீடனுக்கு சொல்ல முடியும், இடையில நான் சொல்ல முடியாது. அந்த ரகசியங்களை சொல்லி அந்த தீட்சை நான் கொடுக்குறேன். மாந்திரிகத்தில் ஒரு வலிமையான ஒரு மாந்திரிக தீட்சை அது. அதனால அகோரக்காளியுடைய மயானக்காளியுடைய தீட்சை அங்கே இரவு 12 மணிக்கு தை அமாவாசைக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு வயசு 57 ஆகுது. இனிமேலும் இதை நான் தக்காத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா ஒருவேளை எனக்கு எதனா ஒன்றுன்னா இது மறைமுகம் ஆகிப்போகும், மறைச்சி வச்ச மாதிரி ஆகிப்போகும். இதை மக்களுக்கு கொண்டு வரணும், 4 பிள்ளைங்க இதனால பயனடையணும். அதனால வர்றவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு அது உபயோகப்படட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கேன். மிச்சப்படி பணத்துக்காகவோ விளம்பரத்துக்காகவோ நான் இந்த பதிவை நான் யாருக்கும் நான் போடலை. இன்னைக்கு பிள்ளைகள்லாம் எல்லா பிள்ளைகளும் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கும் தெரியட்டுங்கிறதுக்காகத்தான் இந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருப்பதனால அகோர மாடன் கொடுக்குறேன், காட்டேரி கொடுக்குறேன், காளி கொடுக்குறேன், அங்காளம்மன் வேணுங்கிறவங்க அங்காளம்மன் கொடுக்குறேன். இப்படி என்னென்ன தெய்வம் வேணுமோ அந்த தெய்வத்துகளுக்கு நான் சித்தி பண்ணி கொடுக்குறேன், அவங்களுக்கு கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க வாங்க, நன்மைக்கு மட்டும் வாங்க, நல்ல விஷயத்துக்கு வாங்க. நல்லது, குடும்பத்தை பலப்படுத்திக்கிறணும், தொழிலை பலப்படுத்திக்கணும்.